பேர் பா சத்யா. நான் வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நெல்ல திருநெல்வேலி பாராளுமன்ற தொகுதியோட நாம் தமிழர் கட்சி சார்பாக போட்டியிடுகிற அண்ணன் சீமானால அறிவிக்கப்பட்டிருக்குது.
அந்த அந்த மாதிரி அறிவிப்பு வரும்போது எவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சா? அதை எப்படி பார்க்குறீங்க? கிட்டத்தட்ட முப்பது லட்சம் தம்பிகள் இருக்கிறாங்க.
ஆ அதாவது உண்மையிலே ம மகிழ்ச்சியாக இருந்துச்சு. அந்த தருணம் மகிழ்ச்சியாக தான் இருந்தது. நான் இரண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயும் நான் நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக, பாராளுமன்ற வேட்பாளராக போட்டியிடுகிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நெல்லை சட்டமன்ற வேட்பாளராகவும் நான் போட்டியிட்டேன். அண்ணன் சீமானால அறிவிக்கப்பட்டிருக்கேன். தற்போதும் திருநெல்வேலி பாராளுமன்ற வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கேன். இங்கே வந்து உண்மையிலே எப்படி நான் நினைக்கிறேன்னா, இது வந்து இங்கே வேட்பாளர் எல்லா கட்சியிலையும் எப்படி எப்படி வேட்பாளரை தேர்வு செய்வாங்க? அதிமுக, திமுக ரெண்டு திராவிட கட்சியும் இருக்கட்டும், காங்கிரஸ், பாஜக எந்த கட்சியாக இருக்கட்டும், வேட்பாளரை எப்படி தேர்ந்தெடுப்பாங்க? காசு நீ கட்சிக்கு எவ்வளோ கொடுப்ப, நீ தேர்தலில் எவ்வளோ எவ்வளோ செலவு பண்ணுவ, இதுதான் இங்கே அடிப்படையாக வச்சுருப்பாங்க. அவங்க வச்சிருக்கிற அடிப்படை தகுதியே அதுதான் இருக்கும். ஆனால் நாம் தமிழர் கட்சியில் அண்ணன் சீமான் அப்படி பார்ப்பதில்லை. அதனால் நான் என்ன நினைக்கிறேன்னா, இந்த இடத்துல நாம் தமிழர் கட்சி எந்த வேட்பாளரை கொடுத்தாலும் இங்கே இருக்கிற தத்துவமும் கொள்கையும் தான் முதல்ல முன்னணிக்கும். அண்ணன் சீமான் தான். இப்போ நாற்பது நாற்பது தொகுதியிலுமே அண்ணன் வந்து நிற்க முடியாது. நாற்பது தொகுதியில் அண்ணன் சீமானோட பிரதிநிதியாகவும் அந்த கொள்கையை முன்னிறுத்தி தான் நாங்கள் நிற்கிறோம். இதுதான்
உங்க வீட்டில் எப்படி அதுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க? குறிப்பாக பெண்கள் வந்து அரசியலுக்கே வர விட மாட்டாங்க, ஓட்டு போடவே வர மாட்டாங்க. ஆனால் வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி தேர்தல் களத்தில் நிற்கிறது எப்படி பார்க்குறாங்க? வீட்டில் எப்படி சப்போர்ட் இருக்கு?
உண்மையிலே எங்கள் குடும்பம் வந்து தமிழ் தேசிய குடும்பம். எங்கள் மாமா வந்து கம்யூனிச கம்யூனிசத்தில் தான் இருந்தாங்க. கம்யூனிஸ்ட் கட்சியில் பொறுப்பாளராகவும் பயணி பயணித்தவர் தான் அவர். ஆனால் இந்த தமிழ் தேசிய கொள்கையால் ஈர்க்கப்பட்டு இங்கே நாம் தமிழர் கட்சிக்கு எங்கள் மாமாவும் பயணிக்கிறதுனால எனக்கு உண்மையிலே மிக மகிழ்ச்சி. எல்லோரும் ஆதரவு தருவாங்க குழந்தைகள். நான் வந்து என்னோட பிள்ளைகளை எதற்காக இந்த களத்துக்கு வருதுன்னா, அவர்களுக்கான அரசியலை இங்கே முன்னெடுக்கிறதுக்கு எந்த கட்சியும் கிடையாது. நாளை தலைமுறை பிள்ளைகளுக்காக யாராவது இருக்கிறாங்களா? யாராவது பேசுறதுக்கு இந்த நிலம் வேணும், நீர் வேணும், காற்று வேணும், மண் வேணும், மழை வளம் வேணும், இதெல்லாம் யாருக்காக? அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்காக. அதை கற்றுத்தருபவர் அண்ணன் சீமானும் நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அதனால என் பிள்ளைக்கு அதை நான் கற்றுக் கொடுக்கணும்ல, அதனால குடும்பமாக தான் இங்கே வருவோம். மிக சிறந்த ஒரு குடும்பத்தை பெற்றிருக்கிறதுல எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. என் குடும்பத்தாருக்கு இந்த தருணத்தில் என்னோட நன்றியும் மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களையும் சொல்கிறேன்.
களப்பணிகள்லாம் எப்படிக்கா தொடங்கிட்டீங்களா? ஏற்கனவே களப்பணிகள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களா? இப்போ ஒருவேளை வந்து அந்த சின்னம் பறி போயிருச்சு அப்படின்னா அது வாக்கு ஏதாவது தோய்வடைறதுக்கு வாய்ப்பு இருக்குங்களாங்க?
களப்பணியை நாங்கள் ஆரம்பிச்சாச்சு. ஏற்கனவே நான் வந்து பொதுவாக அண்ணன் வந்து நான் நான் எப்படி வச்சுருந்தேன்னா, அண்ணன் ஒரு கோடி வாக்கு இலக்கு முதற்கு முன்னே சொல்லியிருந்தாங்க. அந்த தருணத்தில் நானே என்ன கேட்டுக்கிட்டேன், ஒரு கோடி வாக்கு சொல்லியிருக்கிறாங்க, நம்ம அதுக்கு என்ன பணி செய்ய போகிறோம்? அதற்காகத்தான் நான் மகளிர் பாசறை துண்டறிக்கை அடித்து கடந்த ஆறு மாத காலங்களுக்கு முன்னாக தொகுதியில் ஒவ்வொரு தொகுதியில் ஒவ்வொரு கிராமத்துக்கு போவோம். ஒவ்வொரு கிராமத்தில் நான் போய் இறங்க, அதாவது இறங்கின உடனே நாம் தமிழர் கட்சியா அப்படின்னு சிறப்பாக முன்னால் வந்து பார்ப்பாங்க.
கேட்பாங்க, உடனே கேட்டுருவாங்க. நிறைய இடங்கள்ல பெண்கள் ஆர்வமாக வந்து தங்களை கட்சிகளை கட்சியில இணைச்சிக்கிட்டாங்க. இது வந்து மிக மகிழ்ச்சியாக இருந்தது. அதனால் தொடர்ந்து அந்த செயலை நான் செய்ய செய்து கொண்டே இருந்தோம். ஆறு தொகுதியிலையும் திருநெல்வேலியில பொறுத்த மட்டும் ஆறு தொகுதியிலும் செய்தோம். அதே தான் இப்பவும் எல்லா கட்சியிலையும் என்ன நீங்கள் சொன்ன மாதிரி ப பணம் பணத்தை வச்சுட்டு செய்யணும்னு நினைப்பாங்க. எங்க பணம் கடைசி நேரத்தில் தேர்தல் எல்லா கட்சிக்கும் எல்லா ஒவ்வொரு ஊரில் ஒரு ஆளை போய் கோழி பிடிக்கிற மாதிரி பிடிப்பாங்க. அவர் கையில் பணத்தை கொடுப்பாங்க, அவன் கொண்டு போய் சேர்ப்பான், அது வாக்கா மாற்றிட்டு நிற்பாங்க. இதை தவிர வேற என்ன கொள்கை இருக்குது, எந்த கோட்பாடு இருக்குது, எதுவும் இல்லை. ஆனால் நம்மக்கிட்ட அப்படி இல்லை. சிறந்த தத்துவமும் அண்ணன் சொல்லி கொடுத்த கோட்பாடுகளும் கொள்கையும் இருக்குது. அதை மக்கள்கிட்ட கொண்டு நேரடியாகவே மக்கள்கிட்ட நான் கொண்டு போய் சொல்கிறதுனால அவங்க மிக ஆர்வமாக அந்த துண்டறிக்கையை வாங்கி படிப்பாங்க. இத்தனை வருஷ காலமாக செய்யாதது அவங்க இனியும் செய்வீங்களான்னு கேட்ட உடனே உண்மையிலே சிரிப்பாங்க, நம்புவோம். அப்படியே சிரிச்சுட்டு சொல்லு தாயி, உன்னோட சின்னத்தை சொல்லு தாயின்னு தான் சொல்லுவாங்க. உண்மையிலே சொல்லியிருக்காங்க, அது நடந்திருக்கு எனக்கு. அதனால உறுதியாக இந்த சின் இன்னும் அடுத்தபடியாக நீங்கள் இன்னொரு கேள்வி கேட்டீங்க, சின்னத்தினால ஏதாவது பாதிப்பு வருமா? உறுதியாக நான் என்ன சொல்கிறேன்னா, இங்கே வந்து உண்மையிலே அண்ணன் சீமான் எப்பொழுதுமே ஒரு வார்த்தையை பதிவு செய்வாங்க. என்னன்னா, நான் இங்கே வந்து ஏற்கனவே கட்டியிருக்கிற செவத்துக்கு வெள்ளை அடிக்க வந்தவன்ல, நான் அடிப்படை அரசியல் மாற்றத்தை கொண்டு வரணும்னு நினைக்கிறேன்னு. அது உண்மை. உண்மையிலே ஒரு நல்ல கொள்கையையும் உண்மையானவனா நேர்மையானவனா நல்ல எண்ணத்தை உடையவங்களான்னு பார்த்து வாக்களிக்காதவங்க இன்னும் அறுபது ஆண்டு காலமாக மக்களை வந்து ஒரு சின்னத்துக்கே வாக்களிக்கிறதுக்கு பழக்கி வச்சிருக்கிறாங்க. உண்மையிலே அதை மாற்றணும். அதனால நாங்கள் ஏற்கனவே நாங்கள் களத்தில் இறங்கிட்டோம். மக்கள்கிட்ட கொண்டு கொள்கையும் கொண்டு போய் சேர்த்ததுனால மிக எளிது, எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. எந்த சின்னம் வந்தாலும் சரி, அதை மக்கள் மனசுல பதிய வச்சு உறுதியாக எங்களால் வெல்ல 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 வைக்க முடியும்.
கடைசியா ஒரே விஷயம், ஒருவேளை வந்து ஆளுங்கட்சி சைட்லேருந்து உங்களுக்கு மிரட்டல் வந்தால் எப்படிக்கா சமாளிப்பீங்க?
இது மிரட்ட மிரட்டல்லாம் எதுவுமே கிடையாது. மிரட்டுறதுக்கெல்லாம் கண்டு அஞ்சுற ஆட்கள் கிடையாது. நாங்கள் உண்மையிலே அண்ணன் சொன்ன மாதிரி தேசிய தலைவர் மேதகவன் பிரபாகரன்ற பிள்ளையும் அண்ணன் சீமானின் தங்கையும். அதனால எந்த மிரட்டலுக்கும் நாங்கள் அஞ்ச போகிறதும் இல்லை, அடிபணிய போகிறதும் இல்லை. ஏன்னா தெரியும், அவங்களுக்கே தெரியும், ஏற்கனவே அங்கேயே தெரியும் எல்லாருக்கும். இவங்க வந்து எந்த இடத்துலையும் இந்த பிள்ளை சமரசம் செய்ய மாட்டா, சமரசம் இடம் இல்லாமல் சண்டையிடுவாள் என்பது தெரியும். என் மக்களும் என் மக்கள் நலன்தான் எங்களுக்கு முக்கியம். அதனால அதெல்லாம் ஒரு விடயமாகவே எடுத்துக்க மாட்டேன் நான். ஒரு விடயமே கிடையாது. எளிதாக அதை கடந்து போயிடுவோம் நாங்கள்.
வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
மகிழ்ச்சி, மிக்க மகிழ்ச்சி.